ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் மீண்டும் உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய நாளுக்கான வேத தியானமாக சங்கீதம் 118வது அதிகாரம் 8வது 9வது வசனங்கள். மனுஷனை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் பேரில் பற்றுதலாய் இருப்பதே நலம். பிரபுக்களை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் பேரில் பற்றுதலாய் இருப்பதே நலம். எனக்கு அருமையானவர்களே, தாவீது கூறுகிறார், மனுஷனை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் பேரில் பற்றுதலாயிருப்பதே நலம். கர்த்தர் மேல் நம்பிக்கையாயிருப்பதே நலம். கர்த்தரை சார்ந்து நிற்பதே நலம். ஆமேன். சொந்த பந்தங்களை சார்ந்திருப்பதை பார்க்கிலும், நண்பர்களை சார்ந்திருப்பதை பார்க்கிலும், அங்கே எந்த ஒரு மனுஷனையும் நாங்கள் சார்ந்திருப்பதை பார்க்கிலும் கர்த்தர் ஒருவரை மாத்திரம் எப்பொழுதும் நாம் சார்ந்து இருக்கும் பொழுது வேதம் சொல்லுகிறது, அதுதான் நலம். பிரபுக்களை நம்புவதை பார்க்கிலும், ஆமேன், கர்த்தர் ஒருவரை மாத்திரம் சார்ந்து எந்த மனுஷன் நிற்கிறானோ அந்த மனுஷனுக்கு அதுதான் நலம், அதுதான் வெற்றி, அதுதான் ஜெயம், அதுதான் மேன்மை. ஏனென்றால் கர்த்தரை நம்பின எந்த மனுஷனும் வெட்கப்பட்டு போனதாக சரித்திரமே கிடையாது. அது வேத புஸ்தகத்திலும் சரி, நாம் வாழுகிற இந்த காலத்திலும் சரி, நம்பினவர்கள் வெட்கப்பட்டு போனதாக சரித்திரமே கிடையாது. ஆக கர்த்தர் மேல் எங்கள் நம்பிக்கையை நாங்கள் வைத்து அவரோடு இசைந்து அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நாம் நடக்கும் பொழுது நம்முடைய வாழ்நாள் முழுவதும் ஒவ்வொரு நாளும் அற்புதமான நலமான நாட்களாக இருக்கும் என்பதை இந்த வசனம் நமக்கு உறுதிப்படுத்துகிறது. ஆமேன், ஆமேன்.